இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகமான LIC மூலம் அதானி குழுமத்துக்கு $3.9 பில்லியன், அதாவது 35,000 கோடி முறைகேடாக நிதி வழங்க மத்திய அரசு திட்டமிட்டதாக அமெரிக்காவின் வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை குற்றம் சாட்டியுள்ளது. இந்தியாவின் இரண்டாவது பெரும் கோடீஸ்வரரான தொழிலதிபர் அதானி இந்திய பங்குச் சந்தையில் பெரும் மோசடியில் ஈடுபட்டதாக அமெரிக்காவை சேர்ந்த பிரபல ஆய்வு நிறுவனமான ஹிண்டன்பர்க் பரபரப்பு குற்றச்சாட்டுகளை கடந்த ஆண்டே கூறியது. இந்நிலையில் இந்த குற்றச்சாட்டை அண்மையில் மத்திய அரசின் பங்கு பரிவர்த்தனை வாரியமான செபி நிராகரித்தது. அதானியும் அவரது கூட்டாளிகளும் பல பில்லியன் டாலர் லஞ்சம் மற்றும் மோசடியில் ஈடுபட்டதாக ஏற்கனவே அமெரிக்காவில் வழக்கு நடந்து வருகிறது. அந்த பரபரப்பு அடங்குவதற்குள் அதானி மீது மேலும் அதிர்ச்சியூட்டும் குற்றச்சாட்டுகளை அமெரிக்காவிலிருந்து வெளியாகும் பிரபல பத்திரிகையான வாஷிங்டன் போஸ்ட் வெளியிட்டுள்ளது. அதில் ஒன்றிய அரசின் பொதுத்துறை நிறுவனமான LICயின் 35,000 கோடி ரூபாய் நிதியை அதானி நிறுவனத்திற்கு மோடி அரசு தாரை வார்த்துள்ளதாக கூறியுள்ளது. இந்த முதலீட்டு வியூகம் நிதி அமைச்சகத்தின் ஒப்புதலை பெற்றது என்பதற்கான ஆவணங்களை வாஷிங்டன் போஸ்ட் சுட்டிக்காட்டியுள்ளது. மே மாத இறுதியில் கடனை தீர்க்க அதானி குழுமத்தின் கீழ் உள்ள அதானி துறைமுகங்கள் மற்றும் சிறப்பு பொருளாதார மண்டலம் சுமார் 5,000 கோடி மதிப்பிலான பத்திரங்களை வெளியிட்ட போது இதனை LIC முழுமையாக வாங்கியது. அதானிக்கு சொந்தமான துறைமுக நிறுவனம் கடுமையான கடன் நெருக்கடியில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் நிலையில் 35,000 கோடி ரூபாய் LIC நிதியை அதானி நிறுவனத்திற்கு மோடி அரசால் வாரி வழங்கப்பட்டதாகவும் வாஷிங்டன் போஸ்ட் அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டுள்ளது. ஒன்றிய நிதியமைச்சகத்தின் பல்வேறு விதிமுறைகளை காற்றில் பறக்கவிட்டு பிரதமர் மோடியின் நெருங்கிய நண்பரான அதானி நிறுவனத்தின் பங்குதாரராக LIC சேர்க்கப்பட்டு 35,000 கோடி ரூபாய் நிதியை அதானி நிறுவனத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. அதானி நிறுவனத்துக்கு இவ்வளவு பெரிய நிதியை வழங்கியதில் ஒன்றிய நிதி அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் LICயின் பணியாற்றும் மூத்த அதிகாரிகளே உடந்தையாக இருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இது போன்று நிதி ஆயோக் மற்றும் ஒன்றிய நிதியமைச்சகத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்ட பிறகே அதானி குழுமத்துக்கு 35,000 கோடி ரூபாய் நிதி வாரி வழங்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தனது நண்பரான அதானிக்கும் அவரது குழுமத்துக்கும் எப்போதெல்லாம் நெருக்கடிகள் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் இந்திய அரசு உதவுவதாகவும் வாஷிங்டன் போஸ்ட் தெரிவித்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் கடந்த ஜூன் மாதத்துடன் முடிவடைந்த அறிக்கையின்படி அதானி குழுமத்தின் ஒட்டுமொத்த கடன் 20% அதிகரித்துள்ளதாகவும் இதை அடிப்படையாக வைத்தே ஒன்றிய அரசு அதானி நிறுவனத்துக்கு தாராளமாக நிதியை வழங்கியுள்ளதாகவும் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. இந்தியாவின் கோடிக்கணக்கானவர்களின் நம்பிக்கையை பெற்றுள்ள பொதுத்துறை நிறுவனமான LIC நிதியை அதானி நிறுவனத்திற்கு தாரை வார்த்தது குறித்து ஒன்றிய அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு வருகிறது. கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு, குறிப்பாக ஏழை மக்களுக்கு காப்பீடு அளிக்கும் பொதுத்துறை நிறுவனமான LIC பணத்தை மத்திய அரசு பயன்படுத்தி உள்ளது என்று கடுமையான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
Adani குழுமம் தங்கள் நிறுவனத்தில் முதலீடு செய்யும் மத்திய அரசு முடிவுகளில் தங்களுக்கு எந்த பங்கும் இல்லை என்றும் அரசியல் சலுகை என்ற குற்றச்சாட்டை மறுத்துள்ளது. அதானிக்கு மட்டும் சலுகை அளிக்கப்படுவதாக கூறுவது தவறானது என்பதே அக்குழுமத்தின் வாதமாக உள்ளது. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் மோதானி, அதாவது மோடி அதானி கூட்டு முயற்சியானது இந்திய ஆயுள் காப்பீட்டு கழகத்தையும் அதன் 30 கோடி பாலிசிதாரர்களின் சேமிப்பையும் எவ்வாறு தவறாக பயன்படுத்தியுள்ளது என்று கூறியுள்ளார். ராகுல் காந்தி அதானி நிறுவனத்தில் LICயின் அதிகப்படியான முதலீடு குறித்து ஏற்கனவே சந்தேகம் எழுப்பியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.